அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். என் பெயர் சங்கர். நம்ம இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம இளைஞர்கள்ட்டையும் நம்ம சமூகத்திட்டையும் தொடர்பு கொண்டு சொல்லணும் அப்படின்றது என்னோடய ஆசை. அதனால் உங்களோட பேசிகிட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் ஒரு இரண்டு நிறுவனங்களை ஜாயின் பண்ணி அந்த நிறுவனத்திலிருந்து நேரடியாக கொள்முதல் செஞ்சு இந்த மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறேன். இதில் பிரதானமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா For Life India, இது வந்து தி இம்யூன் சிஸ்டம் கம்பெனின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க அறியப்பட்ட ஒரு கம்பெனி. கடந்த 26 வருடங்களாக உடம்புக்கு இம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படின்ற மூலக்கூறுகள் அப்படியே வந்து நேரடியாக சந்தைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இவர்கள் வந்து டார்கெட்டட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, லிம்பாட்டிக் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, குளுக்கோஸ் மெட்டபாலிசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணுன்றதுக்கான டார்கெட்டட் ப்ராடக்ட்ஸையும் இவங்க கொடுக்குறாங்க. அதையும் நேரடியாக வாங்கி நாம் கொடுத்துட்ருக்குறோம். அதே நேரத்தில் விட்டமின் மினரல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற மாதிரியான இது, எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட், அதே மாதிரி நியூட்ரா ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு உணவுப் பொருளையும் இவர்கள் கொடுக்குறார்கள். ஸோ அதே நேரத்தில் இன்னொரு கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கேவா கைப்போ இண்டஸ்ட்ரீஸில் வந்து நாம் என்ன நினச்சிட்டு அவங்கக்கிட்டையும் நேரடியாக நாம் கொள்முதல் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அவர்கள் வந்து ஏறக்குறைய 650க்கும் மேற்பட்ட ஹெல்த் அண்ட் வெல்னஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க சந்தைப்படுத்துகிறாங்க. அவர்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த பொருட்கள் யார் யாருக்கு வந்து ரொம்ப ஏற்புடையது அப்படின்ற மாதிரி ஒரு ஆராய்ச்சிகளை செய்து நல்லா படித்து அந்த பொருட்களில் வந்து என்னென்ன உணவுப் பொருட்களில் எது எதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்காங்க, என்னென்ன மூலிகைகள் சேர்த்துருக்காங்க, அந்த மூலிகைகளினுடைய தன்மை என்ன, இப்படியெல்லாம் நாம் நல்லா படித்து, அதே போல் அவர்கள் வந்து ஒரு ரிச் லிட்ரேச்சர் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அவங்களுடைய வெப்சைட்லேயே. இந்த ரெண்டு கம்பெனிகளும் பார்த்திங்க அப்படின்னா மிக மிக அற்புதமாக ஒரு நிச்சயமாக சொல்கிறேன், எந்த விதமான நோய்க்கும் நாம் பெரிய விதமான நோய்களுக்கு ஆளாகாமல் நம்மை நாமே காப்பாற்றிக்கொள்ள அளவுக்கு கூடிய வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சப்ளிமெண்ட்ஸை இவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு நேரடியான ஒரு விற்பனையாளராக நான் வர வேண்டும், எனக்கு வந்து ஒரு தொழில் என்னுடைய சுழல் தொழிலாக எனக்கு வேண்டும் அப்படின்றவங்க நீங்கள் எங்களை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்களுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் இந்த கடந்த ஏற்குறைய 16 வருடங்களாக வந்து நாம் இந்த ஹெல்த் அண்ட் வெல்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஆராய்ச்சி பண்ணி எங்களுடைய நோக்கம் என்னென்னா, இந்த பூமியில் வந்து நாம் ஒரு தடவை வந்திருக்கோம். இந்த பூமி பிரபஞ்சம் நமக்கு எவ்வளோ வந்து மிக மிக கடினமாக உழைச்சி அது வந்து நம்மளை இந்த பூமியில் மனிதனாக பிறப்பித்திருக்கிறது என்றதை முதற்கொண்டு நாம் அறிவியல் பாடங்களிலும் அல்லது நாங்கள் வாசியோகம் போன்ற நிலைகளிலும் நாங்கள் பண்ணும் பொழுது இந்த பூமி பிரபஞ்சமும் ஏறக்குறைய 50 லட்சம் ஆண்டுகளுக்கு மேலாகவும் இந்த ஆன்மான்ற ஒன்றை வந்து நல்லா என்ரிச் பண்ணி, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் மட்டும்தான் குழந்தை பிறக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது வருகின்ற ஒரு சக்தியோடு கூடி பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சக்தியும் இணைகிறதுன்றதை வந்து இப்போ அறிவியல் அறிஞர்களே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதை வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இன்றைக்கும் நம்ம இமாலயத்தில் வாழ்ந்துட்டுருக்கிற மகாவதார் பாபாஜி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா இதை வந்து சொல்லியிருக்கார். அதே மாதிரி திருக்குறளில் இருவினையும் இருள் சேர் வினையும் சொல்லிட்டு ஒரு இது, அதுதான். அதாவது இருவினையும்னா ஆண் பெண் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க, அது கூட ஒரு வினை சேர்க்கிறதுன்றார். அப்படின்னா என்னென்னா இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய ஆத்மாவை நல்லா வெல் பாலிஷ் பண்ணி, அதாவது வெல் என்ரிச் பண்ணி நம்மளை வந்து இந்த பூமிக்கு அனுப்புதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி விஞ்ஞானமே கண்டுபிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதன் வந்து உயிர் விடும் பொழுது அவனுக்குன்னு சொல்லிட்டு அவனுடைய உடம்புலேருந்து ஒரு சூட்சமமான ஒரு சக்தி வந்து வெளியேறுவதையும் இவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியில். இதைத்தான் நம்மளுடைய சித்தர்கள்லாம் சொல்லிட்டு போனாங்க. அப்போது இந்த பூமியில் வர்ற ஒவ்வொரு மனிதனும், மிகப்பெரிய பொக்கிஷன்றதை வந்து நாம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம், அதை படிச்சிருக்கோம். அதே நேரத்தில் வாசியோகம் போன்ற பயிற்சிகளில் நாம் ஈடுபடும் பொழுது நமக்கே உணர்வு நிலை மேலோங்கும் பொழுது நமக்கே நமக்கு ஒரு சில ரகசியங்கள் நமக்குள்ளேயே வெளிப்படுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஆன்மா என்னை வழிநடத்துவதை நாம் பரிபூரணமாக உணர்றோம். இந்த நேரத்தில் இது இது நீ செய்யணும், இப்படி இப்படிலாம் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிபூரணமாக அது வந்து நம்மளை வழி நடத்துது. அதுக்கு வந்து சாதாரணமாக ஒரு நாள் ரெண்டு நாளில் அது வழி நடத்தாது. நாம் பூரணமாக அதை வந்து அந்த ஆன்மாவினுடைய அந்த மிகப்பெரிய ரகசியங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு நாம் இணக்கமாக செயல்படும் பொழுது, அதற்கு நாம் இணக்கமாக அதற்கு சரணாகதியோடு நாம் செயல்படும் பொழுது நமக்கு யாதொரு துன்பமும் வராமல் நம்மளுடைய ஆன்மா நம்மளை காப்பாற்றுதுன்றது என்னுடைய அனுபவத்தில் நாம் உணர்ந்திருக்கோம். இது வந்து என்னுடைய அனுபவம் பிறருக்கு உதவுமானால் நீங்களும் அந்த மாதிரியான பயிற்சிகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் அது சாத்தியமாகும். இது வந்து ஒரு தனி மனிதனுடைய ஒரு சொத்து கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாக்கும் இந்த பூமியில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண் பெண் இருவருக்குமான ஒரு விஷயம். இதை விலங்குகளுக்கு மட்டும்தான் இது வந்து செயல்படுத்த முடியாது. அதான் விலங்குகளுக்கு அறிவு உண்டு, ஆனால் விலங்குகளுக்கு விசேஷ அறிவு உண்டு. என்னென்னா ஒரு நாயோ அல்லது பூனையோ அல்லது ஒரு மாடோ வந்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு அண்ணாண்டை எடுத்துன்னு போயிட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா மோப்ப சக்தியிலேயே அது வந்துடும்.
சரி, மனிதனுக்கு இந்த மாதிரி விடனா வர முடியாது அவனால். அப்போது விசேஷ அறிவுன்றது வந்து மிருகங்களுக்கு இருக்குது. ஆனால் தன்னை உணரக்கூடிய விசேஷ சக்தின்றது வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. அதை தான் மனித குழந்தை பிறந்த உடனே அதை வந்து நர்ச்சர் பண்ணும்பொழுது 7 மாதத்திலிருந்து 7 வருடங்கள் வரை அவனுடைய தலைவிதி தீர்மானிக்கப்படுகிறது நம்மளுடைய சூழ்நிலையினால். ஜீனில் வந்து 7 தலைமுறை ஜீனில் வந்து இருக்கும். ஆனால் இந்த குழந்தை 7 மாதத்துலேருந்து 7 வருடங்கள் வரை என்ன மாதிரியான சூழ்நிலைகள், என்ன மாதிரியான பதிவுகள் இதற்கு பதியுதோ அதுதான் அதனுடைய வாழ்க்கை. அப்போ அந்த வகையில் நான் சிறு குழந்தையாக இருந்தபோது என்னுடைய தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புராணங்களில் இருக்கின்ற ரகசியங்கள், ஆன்மானா என்ன, ஹரிச்சந்திரன் கதாபாத்திரங்கள், ராமாயணம், மகாபாரதம், இதெல்லாம் நாம் சிறு வயதில் இருக்கும் பொழுது நமக்கு சொல்லி சொல்லி வளர்க்கும் பொழுது அந்த புராணங்களில் இருக்கிற ரகசியங்களை வந்து என்னுடைய மனதில் பதிய வச்சுட்டு அதை அப்படியே வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று எனக்கு வந்து ஒரு 29 வயதில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அப்படின்ற ஒரு பெரிய மகானுடைய ஒரு தொடர்பு கிடைக்கிறது. இந்த தொடர்பு கிடைச்ச உடனே சிறு வயதிலே எனக்கு கிடைச்ச அந்த அனுபவங்கள், அந்த பாடங்கள், என்னுடைய தாத்தா பாட்டி அவர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மகாபாரத கூத்துலாம் வந்து ஆடக்கூடிய ஒரு நிலையில் அவங்க இருந்தாங்க. அதனால் அவங்க அதை பற்றியே பேசுவாங்க. அப்போ அர்ஜுனன் பற்றின விஷயம், இந்த நகுல சகாதேவர்கள், பஞ்சபாண்டவர்கள், துரியோதனர்கள், இவர் பற்றிலாம் நம்ம பேசுவாங்க. அப்போது இந்த நாலேஜ், அதே மாதிரி ஹரிச்சந்திரனுடைய தன்மைனா என்ன, அந்தனுடைய நாலேஜ், இதெல்லாம் வரும்பொழுது என்னுடைய 29 வயதில் அந்த குருநாதர் எனக்கு அந்த வாசியோக பயிற்சியை அவர்களுடைய சிஷ்யர்கள் மூலமாக எனக்கு இனிஷியேட் பண்ணும் பொழுது எனக்குள்ளே இருந்த அந்த விஷயங்கள் வந்து சிந்தசைஸ் ஆக ஆரம்பிச்சுது. எப்படி வந்து ஒரு பூவிலிருந்து ஒரு தேனை எடுத்துகிட்டு வந்து ஒரு வந்து வண்டாகப்பட்டது, ஒரு தேனியாகப்பட்டது, அதை டைஜஸ்ட் பண்ணும்போது தேன் என்ற ஒரு அற்புதமான விஷயம் கிடைக்கிறதோ அந்த மாதிரி எனக்குள்ளே இருந்த அந்த நாலேஜு ஒரு எம்பெட் ஆகும்பொழுது என்னாச்சு அப்படின்னா இந்த ஆன்மாவில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயந்தான் மகாபாரதம். அதாவது நம்முடைய கெட்ட எண்ணங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் நடக்கின்ற ஒரு போராட்டம். இந்த ஆன்மா நம்மளை எப்படி படைக்குது அப்படின்னா இந்த பூரணத்துவத்தை, வாழ்க்கையினுடைய பூரணத்துவத்தை அடைய வேண்டும் என்கின்ற நிலையில் இது படைக்குது நம்மளை. அதுதான் அந்த இருள் சேர் வினைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஒவ்வொரு ஆன்மாவும் ஞான நிலைக்கு போகணுன்றத வந்து தெரிஞ்சு படைக்கிறது தான் அது. அப்போது அது ராமாயணம்னா என்ன, நம்ம உடம்புல வந்து ஒளியாக இறைவன் இருக்கின்றான் அப்படின்ற ஒரு ரகசியம். அதே மாதிரி ஹரிச்சந்திரன் அப்படின்னா ஹரி சந்திரன், சந்திரன் என்பது மனம், ஹரி என்பது இறைவன். இந்த இரண்டு பேரும் வந்து ஒன்றாக கூடுவது தான் ஹரிச்சந்திரன். அப்போது இந்த ஹரிச்சந்திரத்தில் வந்து நம்ம அந்த குழந்தைகள், அதாவது பிறக்கிறது வந்து காம குரோத லோப மதமாச்சரியங்கள்லாம் அந்த சித்தம் புத்தி மனம் அகங்காரம் என்ற மாதிரியான பல விஷயங்கள் பிரியுது இல்லைங்களா. அது இந்த அரியும் சந்திரனும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பிரியறதுனால வருகின்ற அந்த குழந்தைகளை நாம் பலியிடணும். எங்கே பலியிடணும்னா இந்த இடுகாடு. இடுகாடுன்றது வந்து எங்கே? சுடுகாடு, சுடும் காடு. அப்போ நெத்தி புருவத்தில் சுட்டுட்டு அதை நாம் இது பண்ணிவிட்டு ஜீவ நிலையை நாம் எய்த வேண்டும். இப்படிலாம் நாம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த ஒரு பாதையை நாம் பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த சித்தர்கள்லாம் என்ன பண்ணாங்க? காயத்தை வந்து கல்பமாக மாற்றி அதுக்கப்புறம் நல்ல ஒரு தவம் பண்ணி அதுக்கப்புறம் தான் தன்னை உணர்ந்தாங்க. சும்மா ஏதோ நீங்கள் வந்து 4 புத்தகத்தை படிச்சுட்டுன்னா உடனே ஒரு ஞானம் வந்துருமானா வராது. இது வந்து ஒரு பிறவி பிறவியாக வரக்கூடிய ஒரு நிலை தான் இது. அப்போது இந்த உடம்பை வந்து நாம் வந்து கோயிலாக பார்க்க வேண்டும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசி. இந்த மாதிரியான பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உடம்பை வந்து தேகத்தை வந்து ரொம்ப கற்பமாக நம்ம மாற்றணும். அப்போ கற்பமாக மாற்றணும்னா இன்றைக்கி இருக்கின்ற உணவுப் பொருட்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா, முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணவு சாப்பிட்டாலே நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி உணவு சாப்பிட்டவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா அப்படின்னா அவர்களுக்கு நோய்கள் வருகின்றன. எதனால்? இந்த உணவுகள் எல்லாமே மரபணு மாற்றம் பண்ணப்பட்டு துரிதமாக விளைவிக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ சீசனல் ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இயர் ரவுண்டு வந்து எல்லா உணவுகளும் கிடைக்குது. அப்போ இது என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய தேவைக்கேற்ற மாதிரி அவைகளுடைய குணாதிசயங்களையே மாற்றிடுறாங்க. எது? ஒரு உணவுப் பொருளுடைய குணாதிசயத்தையே மாற்றிடுறாங்க. அந்த மாதிரி மாற்றும் பொழுது என்ன ஆகுது, நம்மளுடைய உடம்புக்கு சக்தி குறைபாடுகள். இந்த மாதிரிலாம் மாற்றுறதுனால என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, இப்போ கடைசியில் வந்து வந்த ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, ஆண் பெண் ஜெண்டரை வந்து இது பண்ணுறதுக்கு XX chromosome join பண்ணிச்சுன்னா அது பெண், XY chromosome join பண்ணிச்சுன்னா அது ஆண். இந்த ஒய் குரோமோசோமுடைய உற்பத்தியே வந்து இப்போ தடைபடுகிறது, அது வந்து வேறு ஒரு குரோமோசோமாக மாறிக்கொண்டிருக்கிறதுன்ற ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை இன்றைக்கி வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நிலைமை என்ன ஆகும் அப்படின்னா, ஆண் என்ற ஒரு இனமே இல்லாமல் போயிடும். அதாவது ஆண் பெண் அந்த அலி மாதிரியான ஒரு தன்மை வந்து இந்த உலகத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சரி, இதிலிருந்து நாம் காப்பாற்றணும்னா இன்று இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் என்ன பண்ணணும்னா, தன்னுடைய மெஸ்குலின் வந்து நல்லா வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து இந்த சந்ததியை வந்து வளர்த்து அடுத்தடுத்த சந்ததிக்கும் இதே மாதிரியான அந்த வைட்டாலிட்டியை கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து வெறும் உணவு மட்டுமே நீங்கள் டிபெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணிவிடும், முடிச்சிருவாங்க விஷயத்தை. இப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துடும். அப்போ ஜென்யூனாக இருக்கின்ற இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நாம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இன்றைக்கி வந்து அது நல்லா இருக்குது, நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது, புரியுதுங்களா? அப்போ இன்றைய ஜனத்துங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரியான ஃபுட் சப்ளிமெண்ட்ஸை நாம் எடுத்துட்டு நம்முடைய சந்ததிகளுக்கும் நாம் கொடுக்கணும். அதுக்கு தான் முதல்ல வந்து நான் என்ன சொன்னேன், இந்த பிறவி வந்து எவ்வளோ ஒரு பேர் பெற்று இந்த பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம். அது வந்து நாம் பிறந்த ஒவ்வொருத்தரும் சாகக்கூடாது, மரணமில்லாத ஒரு பெருநிலையை அடைய வேண்டும். அதுதான் நம்முடைய மனிதனுடைய நோக்கம். ஏன் மரணமில்லாத பெருநிலையை அடைய வேணும்னா, நம்மளுடைய உடம்பில் இருக்கின்ற அந்த ஒளி தேகத்தை நாம் பார்த்து, ஒளியை பார்த்து தரிசனம் செய்ய வேண்டும். இந்த ஒளியை வந்து சும்மா கண்ணை மூடினா ஒரு பக்கம் அப்படியே அந்த புருவ மத்தியத்தில் வந்து போகுது அப்படின்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. அது அல்ல உண்மையான ஒரு நிலை. அது சும்மா ஒரு கிளிம்ஸ் தான். இப்போ திடீர்னு யாருன்னா இடிச்சுக்கிட்டோம்னா அப்படியே மினுக்கு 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 மினுக்குன்னு ஓடும். இதுவும் வந்து ஒரு கிளிம்ஸ் தான். அது வந்து ஆனால் அது வந்து அந்த ஒளி இருக்குதுன்றது, உங்களுக்குள்ள ஒளி இருக்குதுன்றதை தெரிஞ்சு நமக்கு சொல்லுது. அந்த மினுக்காம்பூச்சி மாதிரி ஓடும். யாராவது திடீர்னு வந்து உட்கார்ந்த இடத்துலேருந்து டக்குன்னு எழுந்தோம்னா அது மாதிரி வரும். திடீர்னு வந்து நீங்கள் இடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி வரும். ஏதாவது ஒரு உறக்கத்துலேருந்து டக்குன்னு இது பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிம்டம்ஸ் கொடுக்குது, உனக்குடைய உள்ளுக்குள்ளே ஒளி இருக்கிறதுன்றது. இப்போ இந்த ஒளியை நாம் நம்முள்ள பெருக்கி ஞான நிலை என்கின்ற அந்த மரணமில்லாத நிலையை அடையிறதுக்கு தான் நம்ம பூமியில் வந்திருக்கோம். ஸோ இதற்கு தடை என்னவாக இருக்கின்றது? நமக்கு கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தடையாக இருக்குது. இந்த உணவுப் பொருட்களை நாம் இன்றைக்கு எந்த விதத்தில் நாம் ஈக்குவல் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த விதமான ஃபுட் சப்ளிமெண்ட்ஸு. இந்த ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் எப்படின்னா உணவு உபரி பொருட்கள். இதுலேயும் வந்து நீங்கள் கேட்டகரி பண்ணணும். என்ன மாதிரி கேட்டகரி? நாம் வந்து குழந்தையாக இருக்கும் பொழுது சாப்பிட்ட அந்த தாய்ப்பால், சீம்பால் உணவுலேருந்து எடுக்கப்படுற உன்னதமான ஒரு உணவு உபரி பொருள் தான் இந்த ஃபோர் லைஃப்லேருந்து கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? தாய்ப்பாலை கொடுக்கல, ஆனால் தாய்ப்பாலுக்கு இணையான சீம்பாலிருந்து அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. அப்போது அவர்கள் சந்தைப்படுத்தக்கூடிய எல்லா விதமான பொருட்களையும் இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படின்ற மூலக்கூறுகளை போட்டு அதே வந்து டார்கெட்டடாக வந்து அவங்க கார்டியோ போன்ற விஷயங்கள், குளுக்கோஸ் போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு கொடுக்கும் பொழுது அவைகள் நம்முடைய உடம்புடைய லிம்பாட்டிக் சிஸ்டம், கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் இதையெல்லாம் அவைகள் முறைப்படுத்தி நம்மை வாழ வைக்கின்றன. நமக்கு வந்து நல்ல வைட்டாலிட்டியை கொடுக்கிறது. ஆனால் நம்முடைய நோக்கம் எதுவாக என்னவாக இருக்குது அப்படின்னா, நல்லா உழைச்சிக்கிட்டே இருக்கணும். திடீர்னு வந்து ஏன்னா பிரச்சனைனா மருத்துவமனைக்கு போகிறோம் அப்படின்றோம். எப்பவுமே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், prevention is better than cure. ஆனால் அந்த கான்செப்டை இன்றைக்கி விட்டுட்டோம். காரணம் என்னென்னா, நமக்கு வந்து இன்றைக்கி வந்து வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு போட்டி பொறாமைன்னு ஒரு ரேஸாக மாறி போச்சு. அந்த ரேஸில் நாம் ஓடுறதுக்கே டைம் சரியாக இருக்குது. இப்போ எனக்கு எதுக்கெடுத்தாலும் பணம், பணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அப்போ இதை வந்து நாம் பணமும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரியான வியாபாரத்தை நீங்கள் எடுத்து பண்ணிங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போது ஆன்மீக வாழ்க்கை என்பது ஏதோ தனிப்பட்ட முறையில் எங்கேயாவது ஒரு காட்டுக்கு ஓடி போயிடுறது அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க.
நம்ம இந்த சக மனிதர்களை நாம் நேசித்து நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் கிடைக்குதோ அதை 4 பேருக்கு சொல்லி அவர்களையும் ஒரு நோயற்ற ஒரு வாழ்க்கையை வாழச் செய்து அவர்கள் தேவைப்பட்டதுன்னா நாளைக்கு வந்து வாசியோகம் போன்ற பயிற்சிகள்லாம் அவங்க கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்காக நாம் அதை வந்து செட் பண்ணோம்னா நிச்சயமாக இது வந்து நல்லா வரும். அதே மாதிரி நான் வேலை செய்கிற அந்த ரெண்டாவது கம்பெனியான இந்த கேவா கைப்போலியும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபோர் லைஃப்பில் சில பொருட்கள்லாம் வந்து ஃபோர் லைஃப்பில் கிடைக்காது. ஆனால் இந்த கேவா கைப்போ பார்த்திங்க அப்படின்னா ஆதரவு இப்போ கோக்யூட்டன் போன்ற விஷயங்கள், சிலாஜித் போன்ற விஷயங்கள், இதெல்லாம் உடலுக்கு நம்ம சத்தை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய, அதாவது ஃபோர் லைஃப் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இம்யூன் சிஸ்டத்தை பேஸ் பண்ணி வேலை செய்யுது. இந்த கேவா கைப்போ நிறுவனம் பார்த்திங்கன்னா உடலினுடைய அந்த எனர்ஜி சம்மந்தப்பட்டு உங்களுக்கு இருக்குது. ஸோ இதுவும் அதுவும் நமக்கு சேர்ந்து நாம் செய்யும் பொழுது நமக்கு என்ன வருது அப்படின்னா மிக அற்புதமான ஒரு உடல் ஆரோக்கியத்தை நம்மளால் மீட்டெடுக்க முடியுது. அப்போது நீங்கள் யாராவது உண்மையிலேயே இந்த மாதிரியான உங்களுடைய குடும்பத்தையும் நல்ல அற்புதமான ஒரு ஆரோக்கியத்தோடு வச்சுக்கிட்டு நீங்களும் ஒரு வியாபாரத்தில் ஒரு வருமானத்தை பார்க்கணுன்னா நீங்கள் எங்களோட வந்து என்னுடைய கைடன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த இத்தனை ஆண்டுகளாக இந்த 2 நிறுவனங்களில் இருக்கிற அந்த ப்ராடக்ட்ஸினுடைய ஆராய்ச்சிகள், அது எப்படி எப்படிலாம் கொடுத்தா எப்படிலாம் வேலை செய்யும், இந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணுது, எப்படி உடம்புல வந்து அது மாறி எப்படியா வேலை செய்யுது, இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் ரகசியத்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ எனவே விருப்பப்படுறவங்க நீங்கள் எனக்கு என் கூட ஜாயின் பண்ணி இங்கே பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து மரணமில்லாத ஒரு பெருவாழ்வை வாழணுன்னாலும் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் கொடுத்த அந்த வாசியோக பயிற்சி, இந்த வாசியோக பயிற்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டு என்னுடைய இலக்கான இல்லற யோகம், இப்போ என்னை வந்து இந்த என்னோடய ஆன்மா என்ன மாதிரி வழி நடத்துது அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த இல்லறத்துலேயே வந்து வாழ்ந்து குடும்பத்தினுடைய எல்லா கடமைகளும் நல்லபடியாக ஒரு ஆவரேஜாக செஞ்சு எது தேவையோ, அதாவது எசென்ஷியல் எதுவோ அதை கொடுக்குறது. ஆடம்பரம்ன்றது வந்து ஒரு விஷயம் இருக்குது, அத்தியாவசியம்னு ஒரு விஷயம் இருக்குது. அத்தியாவசிய விஷயங்களெல்லாம் நாம் பண்ணி நல்லபடியாக வாழணும். சரி, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த மாதிரியான ஒரு பேசிக் நீட்ஸ் மொத்தத்தையும் நாம் இது பண்ணிக்கிட்டு நாம் வாழும்பொழுது அது வந்து ஒரு இனிய இல்லற யோகமாக இருக்கிறது. இந்த இல்லற யோகத்தை நாம் கடைபிடித்தோம் அப்படின்னா, இப்போ நாம் வந்து எல்லாரும் மாதிரியும் இந்த பதவி அடையணும், அப்படி போகணும், இப்படி போகணும்னு சொல்லிட்டு நாம் ஓடும் பொழுது தான் இந்த வாழ்க்கை வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி போர்க்களமாக மாறிவிடுகிறது. மாறாக நம்முடைய வாழ்க்கையை வந்து இந்த போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்றது பணம். ஆனால் நீங்கள் போதுமென்ற மனதே பொன் செய்யும் மருந்துன்னு சொன்னால் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சம்பாதிக்காமல் இந்த உலகத்தில் இதுக்கப்புறம் யாராலையும் வாழ முடியாது.
நீங்கள் ஞானி ஆகணும்னா கூட 3 வேளை பசிக்கும் இல்லையா? அந்த பசிக்கிற சாப்பாட்டுக்காவது நாம் சம்பாரித்து தான் ஆகணும். அப்போ இந்த மாதிரி ஒரு விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரியான என்னோட நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஞானத்தையும், அதாவது அருள்னு சொல்லலாம், அருளும் உங்களுக்கு நம்ம வழிகாட்டுறோம். பொருள் தேடுறதுக்கு இந்த மாதிரியான கம்பெனிகளில் நாம் என்ன செய்கிறோமோ அதையே உங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அப்போது இந்த மக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் நாம் ஈடுபடும்போது என்னென்ன சேலஞ்சஸ்லாம் வருது, இப்போ நான் என்னென்ன சேலஞ்சஸை நான் பார்த்தேன், இந்த மக்கள்கிட்ட என்னென்ன சந்தித்தேன், மக்களுக்கு வந்து எப்படி அதை நயமாக எடுத்து சொல்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு நான் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும். அதாவது ஒரு இல்லற யோகத்தில் வாழும்பொழுது பிரச்சனைகள்னு கிடையாது, ஆனால் நம்ம மனசு ஒரு பிரச்சனை மாதிரி அதை நம்ம பாவலா பண்ணும். ஏன்னா நம்ம மனசுன்றது ஒரு மிக உன்னதமான ஒரு விஷயம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையே மனோசக்தியின் மூலமாக தான் இருக்கிறது. ஆக இந்த மனமும் என்ன சொல்லும், இதை வந்து நாம் எப்படி வந்து மனசை வந்து சரி பண்ணி இந்த மார்க்கெட்டிங்லேயே எப்படி வந்து நாம் மிகச்சிறந்த நிலையை அடையலான்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த 2 வீடியோவை நீங்கள் பார்த்து என்னோட நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ஒரு நிலையில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு சாதனைகள் நாம் படைக்கலாம், ஆனந்தமாக வாழலாம், அமைதியாக வாழலாம். வந்த பிறகு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டு கஷ்டப்படுறதை விட வருமுன் நாம் காப்பாற்றி சிறப்பான ஒரு நிலையை அடையலான்றது கூறி முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.